ஓசூர் ரயில்வே ஸ்டேஷன் முன்பு அனைத்து குடியிருப்போர் நலச்சங்கங்களின் கூட்டமைப்பினர் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட பாரதிதாசன் நகர் அருகில் உள்ள ரயில்வே ஸ்டேஷன் சுரங்கப்பாதையில் தண்ணீர் தேங்கி மக்கள் உயிருக்கு ஆபத்தான நிலையிலும் போக்குவரத்து சிரமத்திற்கு ரயில்வே நிர்வாகம் தீர்வு காணக்கோரியும் மாவட்ட நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் இந்த பிரச்சினைக்கு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதற்கு அனைத்து குடியிருப்போர் நலச்சங்கங்களின் கூட்டமைப்பு செயலாளர் நீலகண்டன் தலைமை வகித்தார். ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகி சிவக்குமார், துணைத் தலைவர் ஜெயச்சந்திரன், கூட்டமைப்பு நிர்வாகிகள் வாசு, சிவந்தி, அருணாச்சலம், வனவேந்தன், ஜெயராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாலத்தின் தாழ்வாக இருக்கும் இரு பக்கமும் வடித்தோடும் மழைநீர் சுரங்கப்பாதையை செல்வதை தடுத்து சாலையின் குறுக்கே பள்ளம் தோண்டி குழியில் பதித்து அதில் மழைநீரை குழாய் மூலம் பக்கவாட்டில் வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், சுரங்கப்பாதையில் மின்விளக்கு வசதி ஏற்படுத்தி தர வேண்டும், உயிரிழப்பு ஏற்படும் முன்பு அதிக சக்தி வாய்ந்த மோட்டார்களை பொருத்தி மழை நீரை துரிதமாக வெளியேற்றிட இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியாளர்களை நியமிக்க வேண்டும், தேன்கனிக்கோட்டை சாலையில் நடைபெற்று வரும் ரயில்வே மேம்பால பணிகளை போர்க்கால அடிப்படையில் விரைந்து முடிக்க வேண்டும், பணிகள் முடியும் வரை தற்காலிகமாக பாதை அமைத்து பொதுமக்களின் போக்குவரத்திற்கு திறந்துவிட வேண்டும் ஆகியவை கோரிக்கைகளை வலியுறுத்தப்பட்டது. மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து குடியிருப்போர் நல சங்கங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மழை நீர் தேங்குவதை அகற்றிடுக, அகற்றிடுக, அமைத்திடுக, அமைத்திடுக. ரயில் சுரங்க பாதையில் இரண்டு பக்கமும் மேற்கூரை அமைத்திடுக. நிர்வாகம், நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் போக்குவரத்து நெரிசலில் தீர்த்துவை, தீர்த்துவை. நிர்வாகம், நிர்வாகம், ரயில்வே நிர்வாகம் அமைத்திடுக, அமைத்திடுக. ரயில்வே சுரங்க பாதையில் ஒளியா முடித்திடுக. ரயில் பால வேலையை விரைந்து முடித்திடுக. நியமித்திடு, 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 நியமித்திடு. மழை நீரை அகற்ற இருபத்தி நாலு மணி நேரம்.